வக்பு சொத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்போ புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கு மேடம். வருகிற ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா உத்பின்ற இணையதள போர்ட்டல்ல வக்பு சொத்துக்களுக்கான ஆதாரங்களை வந்துட்டு அப்லோட் பண்ணணும். பதிவு செய்யப்படவில்லை என்றால் அது திரும்ப வந்து தீர்ப்பாயத்துக்கெல்லாம் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழு விவரம் என்ன மேடம்?
சார், உமீத் அப்படின்னா வந்து நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம் சார். இதுக்கு இது வந்து வக்பு சொத்துக்களை வந்து ப்ராப்பரா வந்து ரிஜிஸ்டர் தான் பண்ண சொல்றாங்க, வேற ஒண்ணும் பண்ண சொல்லல. அதாவது இப்ப ஒரு நம்ம ஒரு ஆபீஸ் ஒரு வீடு இருந்தா அதுக்குன்னு சொல்லி பட்டா சீட்டா இருக்கும், டாக்குமெண்ட் இருக்கும். அதை கொண்டு வந்து அந்த உமீத்கிற ஆப்ல வந்து நம்ம பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. இதனால வந்து யாரும் சொத்துக்கள் வந்து அநியாயமாக பறிக்கப்படாது. அது வக்பு சொத்தா நீ வந்து அழகா பதிஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உத்தரப்பிரதேசத்தை சொல்லலாம் சார். உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம்னா எல்லாருடைய சொத்துக்களும், அதாவது வக்பு சொத்துக்கள் எல்லாமே வந்து அப் டு டேட்டா இருக்குங்க சார். யார் சொத்து எந்த இடத்துல இருக்கு, அது பள்ளிவாசலா, தர்காவா, மசூதியா, இல்லாட்டினா வேற ஏதாவது கடைகளா அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட் யார் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து ஓப்பனா இருக்குங்க சார். அதுக்கு தனியாவே அவங்க ஆப் வச்சு அதை ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க. இப்ப அவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா இந்த சொத்துக்களுக்கு வந்து கரெக்டா டாக்குமெண்ட் இருந்தா அந்த டாக்குமெண்ட் சர்வே நம்பரோட போய் பதிய போறாங்க. அப்படி இல்ல நிறைய சொத்துக்கள் வந்து வாய்மொழி மூலமாக வந்து நிறைய வக்புக்கு சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்களுக்கு வந்து இவங்க கண்டிப்பாக டாக்குமெண்ட் காட்டணும். அப்படி காட்ட தவறுனா வந்து இது வந்து சர்ச்சைக்குரிய சொத்து, அதாவது இந்த சொத்துக்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு போக தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இதுக்கு வந்து சர்ச்சைக்குரிய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்பயே வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. பட் மேக்சிமமான சொத்துக்களுக்கு வந்து பல லட்சம் சொத்துக்களுக்கு வந்து டாக்குமெண்டடே இல்லை, அன்டாக்குமெண்டடா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். ஒன்பது லட்சம் சொத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல வந்து பல லட்சம் சொத்துக்களுக்கு டாக்குமெண்ட் இல்லைங்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும் சார். அது எப்படிங்க சார், இப்ப நம்ம ஒரு சொத்து நான் ஒரு உங்களுக்கே விற்க போறேன், இல்ல உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்க போறேன்னா கண்டிப்பா ஒரு தாய் பத்திரம் இருக்கும், அந்த பிரசன்ட் பத்திரம் இருக்கும். எவ்வளவு இப்பெல்லாம் நிறைய மாறிடுச்சு. அந்த காலத்துலயுமே வந்து கண்டிப்பா தாய் பத்திரம் இருக்கும், பிரசன்ட் பத்திரமுமே இருக்கும் சார். அதைத்தான் அவங்க பதிவு பண்ண சொல்றாங்க. இதை வந்து யாரும் தவறா புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை சார். இது ஒரு நல்ல விஷயம் தான் சார். ஏன்னா இப்ப நான் அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு வந்து இது வந்து இந்த சொத்துக்கள் எல்லாம் வக்பு சொத்துக்கள், நிறைய சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்களாக தெரியாமையுமே நிறைய சொத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க சார். அது வந்து இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் லிஸ்ட் வந்துடும். இப்ப தமிழ்நாடு சொத்துக்களா, ஓ நமக்கு இவ்வளவு சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு அப்படி பார்க்கும்போது அதுல எவ்வளவு வருமானங்கள் வரும்னு தெரியும் சார். அந்த வருமானங்களை வச்சு இனிமேலாவது இவங்க வந்து அந்த இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு காலேஜ் ஸ்கூல்களை கட்டலாம், இல்லையா அவங்களுக்கு வந்து ஒரு தொழில்களை வச்சு கொடுக்கலாம். கணவரால கைவிடப்பட்ட பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பாக ஏதாவது ஒன்று பண்ணலாங்கிறது தான் சார் எங்க எல்லாருடைய ஐடியாவுமே. இப்ப வக்பு சொத்துக்கள் வந்து இந்த கேஸ் வர்றதுக்கு முன்னாடியே சார் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் வந்து மோடிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க சார். எப்படின்னா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, நீங்க எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, இந்த வக்புனால எங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப வக்பு சொத்துக்கள் எங்களுக்கு நல்லது இருந்தா நாங்க வக்புல வக்புட்ட தானே சார் நாங்க போய் முறையிடுவோம். ஆனா நாங்க இன்னைக்கு மோதிட்ட போய் சொல்லியிருக்கோம்னா இவர் எங்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி இஸ்லாமிய பெண்கள் வந்து ஸ்ட்ராங்கா நம்புறாங்க சார். அப்ப அதனுடைய அடிப்படையில தான் இவ்வளவு சீக்கிரமாக வந்து இந்த விஷயங்கள் வெளிக்கொண்டு வர்றாங்க. இந்த சொத்துக்கள் வர்ற வருமானத்தை வெறும் இருநூறு மெம்பர்ஸ் அந்த ஃபேமிலி தான் சார் அவங்க அனுபவிக்கிறாங்க. மத்த யாருக்குமே இதனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்க சார். இன்னைக்கு கர்னல் சோஃபியா குரேசியை வந்து ஒரு இஸ்லாமியன் சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. இதே இந்த இஸ்லாமிய சமூகம் இதே வக்போர்டு அந்த கர்னல் சோஃபியா குரேசிக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க சார். அவங்கள படிப்புக்கு ஒரு ஊக்கம் கொடுத்திருக்க மாட்டாங்க சார். அவங்களுக்கு ஒரு படிப்புக்கு செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க முஸ்லீம் சொல்லி சொல்லி நாங்க கொண்டாடிக்கிறோம். அதுக்கெல்லாம் யாருக்குமே இங்க அருகதை இல்லைன்னு சார். கண்டிப்பா அவங்க தன்னுடைய தன் குடும்பத்தினாருடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளா இருப்பாங்க சார். அது எனக்கு தெரியும். ஓ, பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சு என்ன செய்ய போற, எதுக்கு படிக்க வைக்கிற, பேசாம வீட்டோட வச்சு கட்டி கொடுன்னு சொல்லியிருப்பாங்க சார். ஆனா அதையும் மீறி அவங்க தாய் தகப்பன் கண்டிப்பா படிக்க வச்சுட்டாங்கன்னா அவங்களாம் இன்னும் ஆண்டவை அவங்களுக்கு வந்து நல்லா நூறு ஆயிரத்தை கொடுத்து அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் சார். இப்ப கர்னல் சோஃபியா குரேசி வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆயிருக்காங்கல்ல சார். எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எல்லா பெண்களுமே ஒரு சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு. இது வந்து நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் சார், பெண்கள் சார்பாகவே. ஆனா வந்து இந்த வக்பு சொத்துக்கள் வந்து இப்ப ரிஜிஸ்டர் பண்ண சொல்றது ஒரு நல்ல விஷயம் தான் சார்.